வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ்கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் லக்னம் நான்காம் இடம் அப்படின்ற சுகஸ்தானத்தின் விதிமுறைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மேச லக்னத்திலேருந்து மகர லக்னம் வரைக்கும் பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் முழுமையான வீடியோவாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோவாக பார்க்கும்போது நான் கொடுக்குற தகவல்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற லக்னம் லக்னம் நான்காம் இடம் அப்படின்றதுல கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன விதமான சுகஸ்தான தன்மை இருக்கும், அவர்களுடைய சுகநலன்கள், அவர்களுடைய தாயார், அவர்களுடைய வீடு, வாகனங்கள், சொத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத கவனிக்க போகிறோம். ஸோ கும்ப லக்னம் ஸ்திர லக்னத்திற்கு காலச்சக்கரத்தின் பதினோராம் இடத்திற்கு நான்காம் இடமாக வரக்கூடியது காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் ரிஷபம். ரிஷபம் அப்படின்றது சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, ஸ்திர ஸ்திரராசி, நிலராசி, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. இயற்கையாக கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தாயார் அப்படின்னு பார்த்து பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வழியில் பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் அண்ட் மிருகசீட நட்சத்திரம். ஸோ கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் தாயாருடைய சுகநலன்கள்ல எந்த விதமாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். என்ன காரணம்? சந்திரன் உச்சம் பெறுவது அவர்களுக்கு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருக்கனால இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தாயாருடைய உடல் நலத்திலும் சரி, அவருடைய ஆயுள்லையும் சரி பல்வேறு விதங்களான குறைபாடுகளை ஏற்படுத்திடும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய கும்ப லக்னத்தின் நபர்களுடைய தாயாருடைய வாழ்வியலை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உடல் நலனில் மிகுந்த ஒரு ஏதாவது ஒரு மாற்றங்களை கொடுத்துரும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா மரு உடல் சார்ந்த அவர்களுடைய ஆயுள் சார்ந்ததும் அவர்களுடைய வளர்ச்சி சார்ந்த இதுலேயும் பாதிப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு முதல் காரணம் சந்திரன் உச்சம் பெறுறது. நாலாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெறும் பொழுது அது அதீதமான பாதிப்பை கொடுக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் சொத்து சுகங்கள் யோகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலராசி அப்படின்ற சிரராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய நிலராசி அமைப்பாக வரனால பேர் சொல்லக்கூடிய அளவில் அவர்களுடைய சொத்து சேர்க்கைகள் ஏற்பட்டுரும். இவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன விதத்தில் இருக்குது அப்படின்னா எந்த விதத்திலையாவது சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒரு சொத்து சேர்க்கைகள் வராது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு பணத்தை கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. அவர்களுடைய சொத்து வாகனங்கள் இருந்தாலும் அதுலேயுமே அதிக அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இதற்கு முதல் காரணம் என்னன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தோம்னா சனியோடைய வீட்டிற்கு எதிர்மறையான சூரிய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், செவ்வாயோடைய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சனிக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். சூரியன், சந்திரன் அண்ட் செவ்வாய் கிரகங்கள் வந்து சனிக்கு எதிர்மறை விளைவுகளாக கொடுக்கறனால தான் இவங்கள் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப திணறிட்டு இருப்பாங்க. பாதி காலங்களில் சில நேரங்களில் நான் சன்னியாசியாக போகிறேன், நான் என் வாழ்க்கையை வேணாம் அப்படின்ற துறவுத்தன்மைக்குள்ளே போகிறேன்ற ஆட்படக்கூடிய சூழலை காமிக்கிறதே வந்து அவர்களுடைய சுகநலன்களில் பாதிப்பு. முதல் சுகஸ்தானம் பாதிப்பு ஏற்பட்டக்கூடிய முதல் லக்னங்கள்லே மிகுந்த ஆற்றலான ஒரு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தான் சுகநலனில் பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இவர்களால் நிம்மதியாக ஒரு வீட்டை விட்டுட்டு வெளியில் வாழ்ந்தாங்கன்னா அதிக அளவில் சந்தோஷங்களாக இருப்பாங்க. அதுக்காக வீட்டை விட்டுட்டு யோசிக்காங்க, அந்த அளவுக்கு யோசிக்காங்க. ஏன்னா உங்கள் சுயஜாதகத்தில் சந்திரன் பலவீனப்பட்டிருந்தால் மிகுந்த யோகம்.
உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ அல்லது செவ்வாயோ பலவீனப்பட்டிருந்தால் ஒரு வகையில் ஒரு நன்மையான சூழலை பெறக்கூடிய நபர்களில் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களாக இருக்கும். இதற்கு எதிர்மறையாக உங்களுடைய ஜாதகத்தில் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் சூரியனோ அல்லது சந்திரனோ அல்லது செவ்வாயோ வலுப்பெற்றால் மிகுந்த அளவில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது எல்லா என்னென்ன விதங்களை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால திருமண வழியை பாதிக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கக்கூடியது கும்ப லக்னமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுடைய சொத்து சுகங்கள், பயணங்கள் அனைத்திலும் தடை தாமதங்களை ஏற்படுத்தி சந்திக்கக்கூடிய நபர்களில் இந்த கும்ப லக்னம் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுக்கு தொழிலும் சரி, வேலைவாய்ப்பும் சரி, அதிக அளவில் வேலையாட்கள்னால நடக்கக்கூடிய மனக்கசப்புகளும் சரி, பாதிப்புகள் வரக்கூடியதில் கும்ப லக்னம் முதன்மையாக இருக்கும். ஸோ உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய நான்காம் இட அதிபதி சுக்கிரன் பலத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் சொன்ன அந்த கிரகங்களுடைய இணைவுகள் உங்களுக்கு இருந்தால், வலுப்பெற்றால் ஒரு நெகட்டிவிட்டி எனர்ஜியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் உங்களுடைய திசாபுத்தி அந்தரங்களை வைத்து உங்களுடைய மாற்றத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்ல முடியும், ஒரு கிரகம் அழுத்துருச்சுன்னா நம்ம தப்பிக்க முடியுமானா தப்பிக்க முடியாது. அந்த விஷயத்தில் நமக்கு பாதிப்பு வரும்னா நம்ம அதை அதை சார்ந்த விஷயங்களை குறைத்து கொள்வது நல்லது. இப்போ நம்ம சில சாப்பாடுகள் சாப்பிடும்போது நமக்கு ஒரு நெகட்டிவிட்டி எனர்ஜி இருக்குது, என்னால் அலர்ஜி வருது அப்படின்னா அந்த சாப்பாடை தவிர்க்கிறதுன்றது நல்லது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த கிரகங்களில் வலுப்பெற்ற கிரகங்களாக இருந்தால் அது நெகட்டிவிட்டி எனர்ஜி அதிகம் ஃப்ளோ பண்ணும். அதில் சந்திரன் முதன்மையானதும் செவ்வாய் இரண்டாம் தன்மையாகவும் சூரியன் மூன்றாம் நிலையாகவும் காமிக்கும். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் கும்ப லக்னத்திற்கு வலுப்பெற்றிருந்தால் கண்டிப்பான முறையில் சுகஸ்தானத்தின் பாதிப்புகளை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த ஜாதகத்தில் ஒரு சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம முழு விவரத்தையும் கொடுக்க முடியும். மேக்சிமம் இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் அழிவு மண்டலத்துக்குள் இருக்கனால கண்டிப்பான முறையில் அவர்களுடைய தாயார் இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். ஏதாவது உடல் நலத்தில் வந்து பாதிப்புகளை சந்திக்கணும், அல்லது சொத்து சுகங்களுடைய முடக்கங்களை காமிக்கிறது, அல்லது சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கத்தை காமிக்கிறதும் தன்னுடைய தாயாருக்கு உடல் நலத்தில் பாதிப்புகள் அல்லது உயிர்கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொடுத்துரும். அதே மாதிரி புலம்பெயர்ந்த நபர்களாக இருப்பாங்க. அந்த இடத்த விட்டு இருப்பிடத்தை விட்டு புலம்பெயர்ந்து போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவர்களை சார்ந்த விஷயங்களில் எது பலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அதாவது சந்திரனே அவர்களுக்கு எதிரி ஸ்தானம் ஆகிறதுனால கண்டிப்பான சுகஸ்தானத்தில் எதிரி ஸ்தானம் வலுப்பெறக்கூடாது. நம்மளுடைய சொத்துக்களை அழி அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் வந்து அதற்கு தான் ஏற்படும். நம்ம எந்த விதத்திலேயாவது சொத்து சுகங்களை இழந்துட்டு நம்ம கடவுள் மேலே ஒரு ப பழியை போட்டுட்டு கடவுள் சாமி தான் எங்களை இப்படி கஷ்டப்படுத்துகிறாருன்னு மூட நம்பிக்கைக்குள்ளே இருக்கிறதுன்றது இது மாதிரியான சூழலெல்லாம் வரும். ஸோ எனக்கு தெரிந்து நான் நான் ஆய்வு பண்ண கும்பலக்னங்களில் சந்திரன் வலுத்தவர்களுக்கு ஒரு எல்லா விதத்துலையுமே ஒரு எனர்ஜி இல்லாமல் ரொம்ப ஒரு க ஒரு நார்மலான ஒரு வாழ்வியல் தான் இருக்காங்க. என்ன நார்மலான போதும், எனக்கு இது போதும் அப்படின்ற ஒரு தாட்ஸில் இருக்கும். அது போதும் சொல்கிறது கூட ஒரு வகையில் ஒரு மேன்மையான ஒரு சூழல். உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
உங்கள் சுயஜாதகத்தில் லக்னாதிபதி சனியையும் நான்காம் இட சுக்கிரனும் என்ன பலம் பெற்றிருக்குன்னு பாருங்கள். அந்த மற்ற கிரகங்கள் நட்சத்திர சாரங்கள் சூரியன் அண்டு சந்திரன் அண்டு செவ்வாய் கிரகம் என்ன விதத்தில் எந்த நட்சத்திரத்தில் மீது அமர்ந்திருக்கு அப்படின்றதையும் பாருங்கள். மேக்சிமம் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் குருவோடைய நட்சத்திரமோ, கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து குருவோடைய நட்சத்திரம் இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுக்கும். இதே குருவோடைய இது சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் எதிர்மலை இரண்டு விதமான எதிர்நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறதுல இந்த கும்ப லக்னம் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஸோ அவர்களுடைய நட்சத்திர சாரங்களின் அடிப்படையில் தான் தெளிவான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். பொதுவான பலன்கள் இது. ஸோ நம்ம உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய சுகஸ்தான அதிபதி சுக்கிரன் என்ன வலுவாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கவனிங்க. ஸோ உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.